Hello friends, welcome to Sam Sugi Home. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வேலையை தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் அடை தோசையும் சாம்பாரும். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான நல்ல ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்காக இருக்கக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. இது வந்து புளிக்க வைக்கலாம் தேவையில்லை, உடனே அரைச்சி நம்ம உடனே சுட ஆரம்பிக்கலாம். எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் வாரத்தில் ஒரு நாள் இந்த அடை தோசை வந்து கண்டிப்பாக செஞ்சுருவோம். ஃபர்ஸ்ட் வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு சுட சுட தோசை சுட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலை. மாவு அரைக்கிறதுக்கு நைட்டே ஊற வச்சுட்டேன். இது சம அளவு எடுத்துக்க வேண்டியது தான். அரிசி, உளுந்து, பருப்பு இந்த மூணு தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இது கூடவே நம்ம வீட்டில் என்ன தானியங்கள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சிறுபயிறு, கொண்டைக்கடலை இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். மாவு அரைக்கும் போது மட்டும் கொஞ்சம் காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து அரைச்சிக்கணும். மாவு அரைச்சி உடனே தோசை சுட ஆரம்பிக்கலாம். இப்போ ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நான் சாம் குட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவரை தூங்க வச்சுட்டேன். அடுத்து அப்படியே எனக்குமே 2 தோசை சுட்டு எடுத்தாச்சு. எப்போவுமே நம்ம சாப்பிடும்போது வந்து டிவி பார்த்துட்டோ இல்லை ஃபோன் பார்த்துட்டோ அப்படி தான் சாப்பிடுவோம். ஆனால் முக்கியமாக நம்ம சாப்பிடும்போது எதையுமே பார்க்கக்கூடாது. நம்ம சாப்பாட்டில் மட்டும்தான் கவனமாக சாப்பிடணுமா. அப்போ தான் நம்ம பிளேட்டில் என்ன இருக்குது, நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு தெரிஞ்சு டேஸ்ட் அறிஞ்சு சாப்பிடுவோம். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சாலும் ஃபஸ்ட்டு டிவி ஆன் பண்ணிவிட்டு சாப்பிட உட்கார்றவங்க தான் அதிகம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. காலையில் டீ குடிக்கல, ஒரு 11 மணிக்கு தான் மறுபடியும் டீ போட்டு குடிச்சாச்சு. இது காலையில் துவைச்சி போட்ட துணி, காற்று நல்லா அடிக்குது, கிளிப்போடு சேர்ந்து பறந்துடும் போல் அந்த அளவுக்கு காற்று. காற்று ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் வெயிலுமே இருக்க தான் செய்யுது. இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து 1.5 மாதம் ஆகுது. ஆனால் இது வரைக்குமே டிவி வந்து யூஸ் பண்ணாமல் தான் இருந்தோம். இப்போ தான் புதுசாக அந்த டிவி வாங்கியிருக்கிறோம். நேற்று தான் கேபிள் கனெக்ஷன் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இது வந்து 32 இன்ச்சு டிவி 10,000 அந்த ரேட்டில் வந்தது. ஃபஸ்ட்டு டேபிள் மேலே வச்சுக்கலாம் அப்படி தான் நினச்சோம். ஆனால் அது அந்த அளவுக்கு சேஃப் கிடையாது. நம்ம கையே தட்டி சில நேரம் கீழே விழுந்துடும். அதனால் அப்படியே வந்து செவரில் மாட்டியாச்சு. இவ்வளோ நாளுமே வீடு கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தது. இப்போ தான் டிவி போடுறதுனால பேக்ரவுண்டில் ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சாம்குட்டி வந்து தூங்கிட்டு இருக்கிறான். நான் உங்ககிட்ட காட்டுறதுக்காக டிவி ஆன் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். டிவி இருக்கிறதுனால இனி கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும், அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.